இது ஊர் பிரச்சனையாக்குவோம் மேம். அங்கேருந்து போய்
ஊர் பிரச்சனையா?
என்ன ஊர் பிரச்சனை?
உன் தொடர்பே வேணாம்.
அவங்க அவங்க வீட்டில் போய் சொல்லி இது மாதிரி எல்லாம் பேசுனாங்க. இப்போ ஊர் பிரச்சனை ஆக்குவோம் மேம்.
அவங்க டிவி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. வாழ்கிற வயசுல, வாலிப வயசுல என்னோட வாழல. இன்னைக்கு ஐம்பது வயசுல வந்து இங்கே உக்காந்துருக்கிற இடத்துக்கு இடம் விற்று தரேன்னு சொல்லிட்டேன்பா. இடத்துக்கு பணமும் தரேன்ட்டேன். ஐம்பதாயிரம் ரூபா ஒரு பைக்கு ஒரு ஃபோன் வாங்கிக்கிறதுக்கு இல்லை ஒரு கடை வைக்கிறதுக்கு நான் கேட்குறேன். கடை வச்சிருந்தேன், வைக்க விடல. ஊரெல்லாம் போய் வீடு வீடாக போய் பொம்பளைய பார்க்குறியான்னு கேட்குறாப்புல. தண்ணி கேனு போட்டேன், இருபது லிட்டர் கேனு நூற்றம்பது கேனு ஓடுவோம் நோட்டு ஒரு நாள்.
கடவுளே,
அந்த வியாபாரம் பண்ணேன். வீட்டுக்கு வீடு போய் பொம்பளைய பார்க்குறியான்னு கேட்குறாப்புல. அந்த வியாபாரத்தை விட்டேன். பெயிண்டிங் ஒர்க்கு எனக்கு தெரியும். இவங்களாலேயே மனசு உடஞ்சி போய் ரெண்டு ஆபரேஷன் பண்ணியிருக்கேன் கிட்னியில் எனக்கு. அப்புறம் என்னோட கதையை யாரு கேட்கறது? என் பொண்ணுக்கு இப்போ ஒன்றரை ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெள்ளி அருணா கயிறு காப்பு இதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுவும் நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு தான் என் கூட பிறந்த அண்ணனை கூப்பிட்டு போய் அந்த நகையை எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். மூணு கிலோ கறி கருவாடு அந்த பாருங்க இருமா படி படி இல்லை பித்தளையில் என் மச்சாங்காரன் பித்தளை படி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா படி வாங்கி வந்து கொடுத்துட்டு வந்தேன்.
அவர் செய்யற
இந்த ரெண்டு ஒரு ஒரு நாலே நாளில் பத்தாயிரம் செலவு பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை, நான் செய்யலைன்றாங்க. என்ன பண்ணுறது, அநியாயமாக இருக்குது.
எல்லாம் செஞ்சாரு. ஆனா அந்த பிள்ளைங்கள்ட்ட எப்படி போன்ல பேசியிருக்காரு,
எம்மா எனக்கு தேவையில்லம்மா, அவ்வளோதாம்மா. அந்த அவன் புருஷனை வச்சு என்னை அடிக்க வைக்க அடிக்க அனுப்புறான்.
எப்படி பேசியிருக்காரு பாருங்க. எவ்வளவு இந்த மாதிரி பேசினா புருஷன் வந்து அடிக்காம என்ன பண்ணுவாரு?
இருமா, அவங்க பேசுகிற முறை சரியில்லைம்மா.
நீங்க பேசின முறை மட்டும் நல்லா இருக்கா?
அம்மா நான் அப்படித்தாம்மா என் பிள்ளைங்களாம் அன்றைக்கி டென்ஷனை என்னை கலப்ப வச்சு நான் பேசினேன்.
நான் தப்பா பேசலையேப்பா, அம்மாவை பேசினது தானே நான் பேசினேன்.
எம்மா தயவுசெய்து நீங்கள் வேணாம்மா, அவ்வளோதாம்மா.
ஆ,
நான் சொல்லியாச்சு அவங்களுக்கு, நீங்க வேண்டாம் சொல்லிடுங்கம்மா.
ஆமாம், நீ என்னை எந்த டச்சும் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
நீங்க என்ன சொல்றது? நீங்க எங்களுக்கு தேவையே இல்லை. நீங்க
நீங்க சொல்.
ம்.
எங்களை டச் வைக்காம இருந்தா போதும், நாங்க நிம்மதியா இருப்போம்.
ஒரு ஆம்பளைக்கு அழகு என்னது தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒய்ஃபை மதிக்கணும், ஒய்ஃபை ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஏதோ பிரச்சனையாச்சு பிரிஞ்சிருந்துட்டாங்க எல்லாம் ஓகே. எவ்வளோதான் சண்டை இருந்தாலும் அந்த லேடியை பற்றி தப்பாக பேசலாமா ஒரு ஆண்? ரெண்டு பொம்பளை பசங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க புருஷன் வீட்டில் அவங்க என்னெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி என்னெல்லாம் வந்து சமாளித்து அவங்க வாழணும். அந்த மாதிரி இருக்கும்போது